Hi friends, welcome to Metro Story. Yes, நம்மளுடைய டைரக்டர் பிரவீன் பிரான் சார் தலைமையில் வந்து அருண் அண்ட் அர்ச்சனா என்கேஜ்மெண்ட் வந்து நம்மளுடைய விடிஏ அவார்ட் ஃபங்க்ஷனில் வந்து செம்ம சிறப்பாக வந்து பண்ணி வச்சிருந்தாங்க. ஆக்சுவலாக அருண் வந்து பார்த்தீங்கன்னா பாரதி கண்ணம்மா, அந்த அர்ச்சனா பார்த்தீங்கன்னா ராஜா ராணி 2 அப்படின்ற கேரக்டரில் வந்து ஐடென்டி பண்ணி இவங்க ரெண்டு பேரும் லவ்வை கண்டுபிடிச்சவர் தான் நம்மளுடைய டைரக்டர் பிரவீன் சார். ஸோ அவர் தான் அவர் வந்து ஃபோக்கஸ் பண்ணி இவங்க ரெண்டு பேரும் இருக்கிறாங்க, லவ் பண்ணுறாங்கன்றதை உறுதிப்படுத்தினார். அதுவும் இல்லாமல் அவங்களுக்கு அது அவங்களுடைய வாழ்க்கையோடைய வந்து ஸ்டார்ட் அப்பில் வந்து அவர் வந்து உறுதுணையாக இருந்தனால அருண் அண்ட் அர்ச்சனா ரெண்டு பேருமே வந்து எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அவர் தலைமையில் தான் வந்து பண்ணுவாங்க, டைரக்டர் தலைமையில். ஸோ என்கேஜ்மெண்ட் இருந்தோன்னா அவருடைய தலைமையில் தான், அதுவும் விஜய் டிவி அவார்ட் ஃபங்க்ஷன் இருந்தது அவங்களுக்கு வந்து மிகவும் ஒரு பெருமையாக தான் கருதுவாங்க. ஸோ because Arun already சொல்லியிருக்காரு என்னென்னா, எங்களுக்கு ஒரு கல்யாணம் மேரேஜ் பண்ணால் அதுக்கு முக்கியமாக தலைமை தாங்கிறது நம்மளுடைய டைரக்டர் அவங்க சாய் பிரமதா மேம். ரெண்டு பேரும் இல்லாமல் நாங்கள் வந்து அவங்க தான் முன்னாடி வந்து பண்ணுவாங்கன்றதை கரெக்டாக சொல்லியிருக்காரு. ஸோ அதே மாதிரி இப்போவும் வந்து பண்ணியிருக்கிறாங்க என்கேஜ்மெண்ட்டு. அது இல்லாமல் மிகப்பெரிய மேடை விடிஏ மேடையிலே வந்து அவார்ட் ஃபங்க்ஷனில் பண்ணியிருக்காங்க. ஸோ இது வந்து தொடருமா? ஆக்சுவலாக நம்மளுடைய இப்போ இன்ட்ரோடக்ஷன் கொடுத்துருக்கிற விஜய் காவேரி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மகாநதி சீரியல் வந்து ட்ராக் போயிட்டுருக்கு. பட் ஸோ ஒன்ஸ் நம்ம ஃபேன்ஸ் எல்லாம் எதிர்பார்க்குற மாதிரி காவேரி ஃபேன்ஸ், விஜய் ஃபேன்ஸ் இதெல்லாம் நதி போல் ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்து வீக்கா ஃபேன்ஸாக கன்வெர்ட் ஆகுவாங்க. ஸோ இது எப்போ அனௌன்ஸ் பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி ஆர்வமாக நம்ம வந்து ஃபேன்ஸாக வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். பார்ப்போங்க. இது வந்து நம்ம பிரவீன் பெனல் சார் தலைமையில் இது போன்ற அடுத்த நிகழ்ச்சி தொடருமா என்றது கொஞ்சம் வெயிட்டிங்கில் தான் இருக்குது, கொஞ்சம் எதிர்பார்ப்பு அதிகமாக தான் இருக்குது. அது நடந்ததுன்னா ரொம்ப சந்தோஷம். உங்களுக்கே புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் நான் யாரை சொல்கிறேன்னு. ஸோ அது நடந்ததுன்னா அடுத்தடுத்த ஸ்டேஜில் வந்து நம்ம பார்க்கலாம். Because Mahanadi ட்ராக்கில் இருக்கும்போதே அது நடந்ததுன்னா இன்னும் சிறப்பாக இருக்கும். பட் இவங்களுக்கு வந்து ட்ராக்லாம் முடிஞ்ச பிறகு தான் அதை இன்னமும் கண்டினியூ பண்ணி அவார்ட் ஃபங்க்ஷன்லேயே வந்து அவங்களுடைய என்கேஜ்மெண்ட் நடந்திருக்கு. பட் அவங்களுக்கும் அந்த மாதிரி நடக்க நம்மளுடைய பிரவீன் பெனல் சார் தலைமையில் நடக்குமா அப்படின்றது எல்லாருடைய ஒரு சிறப்பான வெயிட்டிங் தான். அது அந்த சந்தோஷமான தருணத்துக்கு எல்லோரும் வெயிட் பண்ணிட்டுருக்கோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்ப்போம், வெயிட் பண்ணுவோம், நல்லது நடக்கும்ன்றதை. சரிங்களா? ஓகே, நம்ம Metro Story subscribe பண்ணி, ஷேர் பண்ணி, லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.